ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா சாம்பியன் டிராஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அணிகளோட ஸ்குவாடை பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மூணு டீமோட ஸ்குவாடை மட்டும் தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷம் சாம்பியன் டிராஃபி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து யூஏஇல நடக்க போகுது. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. மார்ச்ல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம். இந்தியா விளையாட போகிற மேட்ச் மட்டும் பார்த்தீங்கன்னா யூஏல நடத்துறாங்க. இந்த மூணு டீம்னா ஆப்கானிஸ்தான், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து. இந்த மூணு டீமோட ஃபுல் ஸ்குவாடை தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆப்கானிஸ்தானோட ஃபுல் ஸ்குவாடை பார்த்துடலாம். இதுல அஸ்மதுல்லா ஷஹிதி தான் கேப்டனா இருக்காரு. இப்ராஹிம் ஜட்ரன், ரஹமதுல்லா குர்பாஸ், சிதிகுல்லா அட்டல், ரஹமத் ஷா, இப்ராஹிம் விக்ரம் அலிகில், குலாபுடின் நயீப், அஸ்மதுல்லா ஒமர்ஷாய், முகமது நபி, ரஷீத் கான், ஏஎம் கன்பசார், நூர் அகமத், ஃபசல் ஃபரூக்கி, ஃபரீத் மாலிக், நவீத் ஜட்ரன் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ நியூசிலாந்தோட ஃபுல் ஸ்குவாடா பார்த்தலாம். இது நியூசிலாந்து டீம்ல கேப்டனா பார்த்தீங்கன்னா மிச்சல் சாண்ட்னர் தான் இருக்காரு. Michael Bracewell, Mark Chapman, Devon Conway, Lockie Ferguson, Matt Henry, Tom Latham, Daryl Mitchell, Will O'Rourke, Glenn Phillips, Rachin Ravindra, Ben Sears, Nathan Smith, Kane Williamson, Will Young இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ ஆஸ்திரேலியாவோட ஃபுல் ஸ்குவாடை பார்த்தோம்னா பேட் கமின்ஸ் தான் கேப்டனா இருக்காரு. Alex Carey, Nathan Ellis, Aaron Hardie, Josh Hazlewood, Travis Head, Josh Inglis, Marnus Labuschagne, Mitchell Marsh, Glenn Maxwell, Matthew Short, Steven Smith, Mitchell Starc, Marcus Stoinis, Adam Zampa இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இந்த மூணு டீம்ல எந்த அணி பார்த்தீங்கன்னா பலமான அணின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான் guys. இந்த வீடியோ. இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். By by.